ஹாய் வீவர்ஸ், வணக்கம். நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது samayalkurippu.comஇன் சுவையோ சுவை. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற recipe thengai paal muttai kuzhambu. அதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்க்கலாம். 1/4 கிலோ தக்காளியை நான் இந்த மாதிரி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். கட் பண்ண பெரிய வெங்காயம் ஒன்று இந்த மாதிரி நீளமாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. 2 பச்சை மிளகா, 2 காஞ்ச மிளகா, தேங்காய் பால் 1 கப். இது வந்து ரொம்ப திக்கான தேங்காய் பால், தண்ணி அதிகமாக சேர்க்காம வெறும் தேங்காய் பால் மட்டும் எடுத்து வச்சுருக்கிறேன். வேக வைத்த முட்டை 2, சிறிதளவு இஞ்சி ஒரு 4 பூண்டு எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கிறேன். மல்லித்தூள் 2 ஸ்பூன், மிளகாய்த்தூள் 1 ஸ்பூன், கரம் மசாலா தூள் 1 ஸ்பூன், மஞ்சள் தூள் 1/2 ஸ்பூன், கடுகு 1 ஸ்பூன், கருவேப்பிலை தாளிப்பதற்கு தேவையான அளவு, எண்ணெய் 4 ஸ்பூன், உப்பு தேவையான அளவு. தேங்காய் பால் முட்டை குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். முதல்ல அடுப்பை ஆன் பண்ணி கடாய் அடுப்பில் வைங்க. கடாய் சூடாகட்டும். கடாய் சூடானதுக்கப்புறமா ஒரு 4 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் சூடாயிடுச்சு. இப்போ கடுகு போட்டு தாளிக்கலாம். கடுகு வெடிச்சிருச்சு. இப்போ கருவேப்பிலை போடலாம். இப்போ நம்ம எடுத்து வச்சுக்கக்கூடிய இஞ்சி பூண்டு ரெண்டையுமே போட்டு லைட்டாக வதக்குங்க. அதோட நம்ம எடுத்து வச்சுருக்கக்கூடிய காஞ்ச மிளகாய், பச்சை மிளகாய், கட் பண்ணி வச்சுருக்கக்கூடிய வெங்காயம் எல்லாமே போட்டு நல்லா வதக்குங்க. இந்த குழம்பு ரொம்ப ஈஸியான recipe தான். சீக்கிரமாக செஞ்சிடலாம். செய்கிறதுக்கு ரொம்பலாம் லேட் ஆகாது. சாப்பிட்றதுக்கும் ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். வெங்காயம் வதங்கும்போது கொஞ்சமாக உப்பு போட்டுக்கோங்க. வெங்காயம் சீக்கிரமாக வதங்கிடும். கொஞ்சம் இது லைட்டாக கலர் மாறினதுக்கப்புறமா கட் பண்ணி வச்சுருக்கக்கூடிய தக்காளி இதில் போட்டுடலாம்.
தக்காளி கொஞ்சம் வதங்கட்டும். தக்காளி கொஞ்சமாக இந்த மாதிரி வதங்கினதுக்கப்புறமா நம்ம மசாலா தூள் எல்லாமே போட்டுடலாம். மல்லித்தூள் 2 ஸ்பூன், மிளகாய்த்தூள் 1 ஸ்பூன், கரம் மசாலா தூள் 1 ஸ்பூன், மஞ்சள் தூள் 1/2 ஸ்பூன். இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. போட்டுட்டு இதை எல்லாமே நல்லா வதக்குங்க. இந்த குழம்பு செய்கிறதுக்கு ரொம்ப நேரம்லாம் ஆகாது. ஏன்னா தக்காளி வதங்குறதுக்கான டைம் மட்டும்தான் தேவைப்படும். இதில் மசாலா வாசனை போகிற அளவுக்கு இதை நல்லா வதக்குங்க. மசாலா வாசனை போனதுக்கப்புறமா நம்ம எடுத்து வச்சுக்கக்கூடிய தேங்காய் பாலை இதில் ஊற்றிடலாம். ஊற்றி ஒரு கலர் கலரி நல்லா கொதிக்க விட்ருங்க. இது சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்டியாக இருக்கும், வாசனையும் ரொம்ப நல்லாயிருக்கும். ஈஸியான recipe. நல்லா கொதிக்கட்டும். குழம்பு கொதித்து இப்படி கட்டியானதுக்கப்புறமா நம்ம எடுத்து வச்சுருக்கக்கூடிய முட்டையை இதில் போட்டுடலாம். வேக வச்சு முட்டை வச்சுருக்கோம் இல்லையா ஏற்கனவே, அதை நம்ம இதில் போட்டுடலாம். போட்டு லைட்டாக ஒரு கலர் கலரி விட்டுருங்க. இப்போது thengai paal muttai kuzhambu ரெடி ஆயிடுச்சு. இந்த ரெசிபியை நீங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். இது உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்னு நினைக்கிறேன். இது பற்றின கருத்துக்களை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இது உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள் அண்ட் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.